சென்னை எழும்பூரில் உள்ள முதன்மை கல்வி அலுவலக வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை ஆசிரியர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். விவரங்களோடு செய்தியாளர் சங்கரன் இணைந்திருக்கிறார். சங்கரன், வணக்கம். அதாவது முன்னாடி வந்து டிபிஐ வளாகத்துல தான் போராட்டம் அப்படின்னு நடந்திருந்த நிலையில இப்ப இந்த பிளான்ல ஏதோ சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்களா ஆசிரியர்கள்? என்ன நிகழ்ந்தது? முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்று நேற்று முதல் நாளில் போராட்டம் நடத்தினார்கள். நேற்று சென்னை டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முயன்ற போது ஏராளமான ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். நேற்று அந்த இடத்தில் போராட்டம் நடக்கும் என்பது முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதால் ஏராளமான போலீசார் உரிய முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த நிலையில் இரண்டாவது நாளான இன்று இன்றும் அங்கேயே டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடக்கும் என்று போலீசார் எதிர்பார்த்திருந்து நூற்றுக்கணக்கான போலீசார் காத்திருந்தனர். ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரும் எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு அதாவது கிங்கிரெட்டு சாலையில் இருக்கக்கூடிய சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்திற்குள்ளாக நுழைந்தனர். ஆயிரத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் தற்போது அந்த வளா சிஇஓ வளாகத்திற்குள்ளாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். மற்றொரு பக்கத்தில் போராட்டத்தில் பங்கேற்பதற்காக வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய ஆசிரியர்கள் சாலையிலேயே சாலையிலேயே அவர்களை மடக்கி பிடித்து போலீசார் தற்போது கைது செய்து வருகின்றனர். ஏராளமான மாநகர பேருந்துகள் வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து ஆசிரியர்களை கைது செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த ஆசிரியர்கள் திடீரென்று அவர்களுடைய திட்டத்தை மாற்றி வேறொரு பகுதியில் போராட்டத்தை நடத்தும் விவகாரம் காவலர்களுக்கு தெரியாத ஒரு சூழலில் அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தற்போது அனைவரும் கைது செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.